Capstone Holidays Singapore, Malaysia, Andaman, Delhi மற்றும் பல வெளிநாடுகளுக்கு இவங்க டூர் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த கோடை விடுமுறையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணணுமா? அப்ப எதுக்கு வெயிட்டிங்? சூஸ் பண்ணுங்க நம்ம Capstone Holidays.
நிறையா தயாரிப்பாளர்கள் அந்த சிஸ்டத்தை இப்போ வந்து அவாய்ட் பண்ணிட்டாங்க. அது ஒரு வகையில் நல்லதாகவும் கூட இருக்கலாம், இல்லை கெடுதலாக வாங்கக்கூடியவங்களுக்கு இருக்கலாம். அது என்ன பாதிப்புங்கிறது ரெண்டு பேருமே பேலன்ஸ் பண்ணி தான் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது, கட்டாய சூழ்நிலை இருக்குது. அதனால் படத்தை போட்டு காமிக்கிறது சிரமமான விஷயங்கள்ல இருக்குது. டெய்லி அப்டேட்டில் உள்ளவங்களுக்கு தெரியும். இது ஆடியன்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் பெருமை இது பண்ணிக்கிறதுக்கு போட்டுக்கிற விஷயமான தவிர அது உண்மையான விஷயம் கிடையாது. படம் மிகப்பெரிய வெற்றி, bumper hit, super hit, mega hit, இதெல்லாம் ஆடியன்ஸை வந்து நம்ம வர வைக்கிறதுக்கு பண்ணக்கூடிய விஷயங்கள். ஏன்னா நடிகர்களே இதுக்குள்ளே வந்து என்ன நடக்குதுன்னு தெரியாமல் அவங்களாம் அவங்கள ஒரு படம் ஓடும், நாலு படம் ஃபெயிலியர் ஆகும், அதை பற்றி கவலைப்படாமல் அவங்க சம்பளத்தையும் இதையும் ஏற்றிக்கிட்டு போகிறாங்க. உதாரணத்துக்கு பிளடி பக்கரில் நெ நெல்சன் கூப்பிட்டு அந்த டிஸ்ட்ரிபியூட்டருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இது பண்ணாப்புல. அடுத்த படம் கூட எதுவுமே பண்ணல. இப்போ நானே கேம் சேஞ்சர் பண்ணியிருக்கேன், பெரிய லாஸு தான். ரொம்ப நம்பிக்கையாக இருந்தேன், பொங்கலுக்கு ஒரு அஜித் படம் வரல, மிகப்பெரிய நமக்கு ஒரு வெற்றி இருக்கும், பத்து நாள் லீவ் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஓவர் கான்ஃபிடண்ட்டாக இருந்தது இந்த ஒரு படத்தில்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார் எப்படி இருக்கீங்க? நீங்கள் இது வரைக்கும் எங்கேயுமே இன்டர்வியூ கொடுத்ததில்ல. முத முதல்ல நம்ம சேனலில் தான் நீங்கள் இன்டர்வியூ கொடுக்குறீங்க.
ஆமாம்,
நிறைய பேருக்கு வந்து உங்களை தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து அந்த சினிமா துறையில் இருக்கிறதால வெளி உலகத்துக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. நானே உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். நீங்கள் தான் வந்து பிரபல விநியோகஸ்தர் மற்றும் தயாரிப்பாளர் திரு Rockfort Muruganantham அவர்கள். எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் முருகா. Recent Voice நேயர்களுக்கும் வணக்கம். முதல் முறையாக உங்கள் சேனலில் தான் நான் உரையாடலுக்கு வந்திருக்கிறேன், ரொம்ப நன்றி.
சார், ஒரு விநியோகஸ்தர் அப்படின்னு சொல்லும்போது இது நீங்கள் எப்படி யோசிப்பீங்க? ஒரு விநியோகஸ்தர்னாப்பா நம்ம சினிமா துறையில் நம்மளாம் கெத்துப்பா அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்கீங்களா என்னைக்காச்சும்?
இல்லை, அப்படி இல்லை, விநியோகஸ்தருங்கிறது ஒரு ரொட்டீனாக நடக்கக்கூடிய ஒரு தொழில். ப்ரொடக்ஷனுங்கிறது ஒரு படம் எடுத்தால் அந்த படம் எப்போ ரிலீஸோ அது வரைக்கும் அந்த படத்தை எடுத்து அன்னைக்கு தான் இது பண்ணும். விநியோகஸ்தருங்கிறது வார வாரம் வெள்ளிக்கிழமை, எவ்ரி வெள்ளிக்கிழமை ஒரு படங்களை செலக்ட் பண்ணி ஒவ்வொரு விநியோகஸ்தர்களும் அவங்க வாங்குவாங்க. அதனால் விநியோகஸ்தர்கள் வந்து ரொட்டீன் ப்ராசஸில் உள்ள சினிமாக்குள்ளே உள்ள ஒரு முக்கியமான பிரிவு.
சார், விநியோகஸ்தர்னு சொல்லும்போது ஒரு முக்கியமான கேள்வியை கேட்க முற்படுறேன். இப்போது இப்போன்றில்ல, ஒரு பதினைஞ்சு இருபது வருடங்களுக்கு முன்னாடிலாம் பார்த்தோம்னா ஒரு திரைப்படம் முடிஞ்ச உடனே அதை பல விநியோகஸ்தர்களுக்கு படம் போட்டு காட்டுவாங்க. அந்த படம் பிடிச்ச உடனே அந்த விநியோகஸ்தர்கள் வந்து ரேட்டு பேசி படத்தை வாங்கிட்டு போயிட்டு அவங்கவுங்க ஏரியாக்களில் வெளியிடுவாங்க. இந்த நடைமுறை வந்து இப்போ இல்லை, உங்களுக்கே தெரியும். அந்த நடைமுறைக்கும் இப்போ இருக்கிற நடைமுறைக்கும் நீங்கள் என்ன வித்தியாசம் எதிர்பார்க்குறீங்க?
அப்போது வந்து விநியோகஸ்தர்கள் வந்து நிறைய பேர் இருந்தாங்க. ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஐம்பது பேர் நூறு பேர் மெம்பராகவும் கரண்டில் ஆக்டிவாகவும் தொழில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி விநியோகஸ்தர்கள் வந்து ரொம்ப கம்மி. அதனால் ப்ரொடியூசர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, படத்தை பார்த்துட்டு படம் நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு வெளியில் போய் ஒரு டாக்கு வந்துடக்கூடாது. டாக்கு வந்தால் அது படத்துக்கு சில சமயம் மைனஸ் ஆகி வியாபாரமும் பாதித்து அதனால் ஆடியன்ஸுக்கிட்டையும் ஒரு ரீச் போகும்போது படம் எடுபடாமல் போயிடும். அதனால் நிறையா தயாரிப்பாளர்கள் அந்த சிஸ்டத்தை இப்போ வந்து அவாய்ட் பண்ணிட்டாங்க. அது ஒரு வகையில் நல்லதாகவும் கூட இருக்கலாம், இல்லை கெடுதலாக வாங்கக்கூடியவங்களுக்கு இருக்கலாம். அது என்ன பாதிப்புங்கிறது ரெண்டு பேருமே பேலன்ஸ் பண்ணி தான் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது, கட்டாய சூழ்நிலை இருக்குது. அதனால் படத்தை போட்டு காமிக்கிறது சிரமமான விஷயங்கள்ல இருக்குது.
இல்லை சார், இப்போ படத்தை போட்டு காட்டுறதுக்கும் இப்போ படத்தை வந்து தயாரிப்பாளர் இந்த படத்தை நாங்கள் சூப்பராக எடுத்துருக்கோம், நீங்கள் நம்பி வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குல்ல சார், இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க
த ஒவ்வொரு தயாரிப்பாளரும் அவர் படத்தை உயர்வாக தான் சொல்லுவாங்க, நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. விநியோகஸ்தர்களும் பார்த்து இந்த படம் போவோம் அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு அசம்சன் பண்ணி தான் அதை முடிவு பண்ணி தான் பண்ண முடியுமே தவிர மற்றபடி ஒவ்வொருத்தர் சொல்கிறாங்கிறதாண்டி கட்டாயப்படுத்தி யாரும் வாங்குறது கிடையாது. அது அந்தந்த நேரத்தை பொறுத்து, அந்த படங்கள் அமையிறத்தை பொறுத்து தான் இருக்குது.
சார்? இப்போ படங்கள் வந்து நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கொடுத்து வாங்கிட்டீங்க, வாங்கும்போது வெளியிடும்போது அந்த படம் எதிர்பார்த்த வெற்றி தெரியல, உங்களுக்கு பெரிய நஷ்டமாயிடுச்சுன்னா இதை நீங்கள் எப்படி ஈடு கட்டுவீங்க
அந்த நஷ்டத்தை ஒன்றுமே பண்ண முடியாது. அது அது ப்ரொடியூசர் ஹெல்த்தியாக இருந்தால் அடுத்த படம் பண்ணும்போது ஒரு கன்சிடர் பண்ணி நமக்கு கொடுத்தா மட்டும்தான் அதை ரெக்கவரி பண்ணிக்க முடியும். நூற்றில் ஒன்று அங்கே ஒன்று இங்கே ஒன்று ஏதோ ஒன்று நடக்கும். அதை வச்சுக்கிட்டு நம்ம இது பண்ணிக்க முடியாது. வாங்குகிற நம்ம தான் எச்சரிக்கையாக இருக்கணும்.
சார்? படங்கள் வெளியிடும்போது நீங்கள் வந்து அந்த மூணு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ரிலீஸ் பண்ணுவாங்க, உங்களுக்கே தெரியும். ஒன்று அவுட் ரேட்டு, இன்னொன்று எம்ஜி, இன்னொன்று வந்து டிஸ்ட்ரிபியூஷன். இந்த அடிப்படை விதிகளில் தான் வந்து படங்கள் வெளியிடுவாங்க. இதில் வந்து டிஸ்ட்ரிபியூட்டருக்கு லாபம் கிடைக்கிற, திரையரங்கு உரிமையாளருக்கு லாபம் கிடைக்கணும்னா எந்த விதியில் வந்து நிறைய இருக்கும் சார்?
இது லாபம் நஷ்டங்கிறது அந்த படம் என்னைக்கு ஓடுதோ என்னைக்குங்கிறது அந்த படம் ரிலீஸ் பண்ணுற படம் ஓடுனா மட்டும்தான் இந்த மூணு சிஸ்டத்துமே ஒர்க் ஆகும். படம் ஓடலைன்னா இந்த மூணுமே ஃபெயிலியர் தான். அது டிஸ்ட்ரிபியூஷனாக இருக்கலாம், டிஸ்ட்ரிபியூஷனுக்கு வேணால் சேஃப்டி வேணால் இருக்கும். ஆனால் அது உடனே ரெக்கவரி ஆகுமா ரிட்டர்ன் வருமாங்கிறது அது கேள்விக்குறி. ஏன்னா அவன் பல முதலீடு போட்டு ப்ரொடியூசர் வந்து பல கோடிகள் முதலீடு போட்டு அந்த படத்தை ரிலீஸ் பண்ணும்போது அந்த படம் ஃபெயிலியர் ஆகும்போது அவருக்கும் சேர்த்து நஷ்டம் வந்துடும். அப்போ உடனடியாக பணம் ரிட்டர்ன் வராது. அப்போ வெயிட் பண்ணி தான் பண்ணணும். மொத்தத்தில் படம் ஜெயிக்கணும். படம் ஜெயித்தா தான் அந்த எல்லாமே டிஸ்ட்ரிபியூட்டராகவும் ஜெயிக்க முடியும், ப்ரொடியூசராகவும் ஜெயிக்க முடியும், ஆர்டிஸ்டாகவும் ஜெயிக்க முடியும்.
இப்போ ஒரு திரைப்படம் எடுக்கும்போது அந்த திரைப்படம் முடிந்த பிறகு இந்த திரைப்படம் கண்டிப்பாக ஓடாது, இது நல்லாவே இல்லைன்ற ஒரு சில விஷயங்கள் வந்து தயாரிப்பாளருக்கே தெரியும். ஆனால் அதையும் தெரிஞ்சு கொண்டு வந்து ஒரு படத்தை பூஸ்டப் பண்ணுறதுக்காக வந்து நிறைய ப்ரொமோஷன்ஸ்லாம் பண்ணுவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதையும் நம்பி வந்து சில டிஸ்ட்ரிபியூட்டர்கள் வந்து படம் வாங்குறாங்க. அப்படி வாங்கும்போது வந்து இவங்க இவ்வளோ சொன்னாங்களே அவ்வளோ சொன்னாங்களே ஒன்றுமே இல்லையே படத்தில், நான் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்கலாம் நிறைய படங்களுக்கு.
இல்லை அது போல் ஏசனை பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து இப்போ டிஸ்ட்ரிபியூட்டர்கள் வாங்குறது இல்லை. ஒரு கிரேஸ் ஆகி இந்த படம் ஆடியன்ஸ் ரீச் ஆகும், இதுக்கு ஓப்பனிங் இருக்கும் அப்படின்னு சொல்கிற படங்களுக்கு தான் போய் எம்ஜி வாங்குறாங்க. அவுட்ரேட் பேசிக்கு நம்ம Tamil Cinema வில் ரொம்ப கம்மி. எம்ஜி சிஸ்டம் தான் இருக்குது, டிஸ்ட்ரிபியூஷன் தான். இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய அனைத்து படங்களும் டிஸ்ட்ரிபியூஷன் தான் அதிகமாக இருக்குது. நைன்டி பர்சன்ட் டிஸ்ட்ரிபியூஷன் படங்களாக தான் திரைக்கு வருது.
ஒரு பத்து பர்சன்ட் தான் எம்ஜி பேசிக்கில் வருது. அதனால் டிஸ்ட்ரிபியூஷன் தான் ஜாஸ்தியாக இருக்குது.
சார், இந்த பட வசூல்கள், பட வியாபாரங்கள் இது சம்மந்தமாக சமூக வலைத்தளம் அவங்கவுங்க அவங்க இஷ்டத்துக்கு அபிமான நடிகருக்கு வந்து வசூலை போட்டுக்கிறாங்க. கோயம்புத்தூரில் இவ்வளோ விலைக்கு வித்துச்சு அப்படின்ற மாதிரிலாம் போட்டுக்கிறாங்களே, இதெல்லாம் நீங்கள் கண் கூட பார்ப்பீங்களா? இது ஒரு ஒரிஜினல் டேட்டா வந்து உங்ககிட்ட தான் இருக்கும். ஒரு படத்தை நீங்கள் கோயம்புத்தூர் ரிலீஸ் பண்ணிங்கன்னா அதனுடைய ஃபுல் டீட்டெயில் உங்ககிட்ட தான் இருக்கும். நீங்கள் சொன்னதான் ப்ரொடியூசருக்கே போகும். ஆனால் இவங்க வந்து எங்கேருந்து சார் ட்ராக்கர்னு சொல்கிறாங்க?
இல்லை, இது வந்து பப்ளிசிட்டிக்காண்டி ஒரு பூஸ்டப் பண்ணுறது. ஆனால் ரியாலிட்டி வந்து இண்டஸ்ட்ரிக்குள்ளே நடக்கக்கூடிய ரியாலிட்டி வந்து வேறு. அது பெருசாக யாருக்கும் இதாகாது. ஏன்னா அது வந்து ஒரு குறிப்பிட்ட நபருக்குள்ளே நடக்கக்கூடிய கான்வர்சேஷன் தான். இந்த படம் வளர்த்து போணுச்சுன்னா அவங்களுக்கு ஒரிஜினல் வந்து அவங்க இண்டஸ்ட்ரியில் டெய்லி அப்டேட்டில் உள்ளவங்களுக்கு தெரியும். இது ஆடியன்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் பெருமை இது பண்ணிக்கிறதுக்கு போட்டுக்கிற விஷயமான தவிர அது உண்மையான விஷயம் கிடையாது.
இல்லை சார், இப்போ முதல் நாள் பார்த்தீங்கன்னா படத்துடைய போஸ்டர் வச்சு தயாரிப்பு நிறுவனமே வெளியிடுது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது வந்து நம்ம கூட்டி கழித்து பார்த்தா கூட அவங்க சொல்கிற கணக்குக்கும் நம்ம இங்கே வசூலான கணக்குக்கும் சம்மந்தமே இருக்காது. இப்போ நம்ம மொத்தமாக தமிழ்நாட்டில் இவ்வளோ ஸ்க்ரீன் ரிலீஸ் ஆகுது, இவ்வளோ வசூலை நம்ம போட்டால் கூட, ஏன் நான் போ ஃபுல்லானா கூட இவ்வளோ வசூல் வரலைங்க, நீங்கள் எப்படி இவ்வளோ வசூல் போட்டிருக்கீங்க? நீங்கள் என்னைக்காச்சும் தயாரிப்பாளர் பார்த்து கேள்வி கேட்டிருக்கீங்களா?
இல்லை, அது நமக்கு தொழிலுக்குள்ளே உள்ள விஷயத்தை போய் நம்ம எப்படி கேள்வி கேட்க முடியும்? அது ஆடியன்ஸுக்கு கொண்டு போகிற விஷயம் தானே. படம் மிகப்பெரிய வெற்றி, bumper hit, super hit, mega hit, இதெல்லாம் ஆடியன்ஸை வந்து நம்ம வர வைக்கிறதுக்கு பண்ணக்கூடிய விஷயங்கள். அதில் தப்பும் கிடையாது. அந்த ஒரு ஆவரேஜ் நல்ல மூவி, சில மூவி நல்ல மூவியாக இருக்கும், கலெக்ஷன் இருக்காது, கலெக்ஷன் ஆகும், நல்ல மூவியாக இருக்காது. அது ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணி தான் நம்ம ஒவ்வொரு தயாரிப்பாலும் ஒவ்வொரு போட்ட பணத்தை எடுக்கிறதுக்கு ஏதோ ஒரு வழியில் ஏதோ ஒரு யுக்தியை கையாளுவாங்க. அதில் ஒரு யுக்தி தான் இது.
சரி, இப்போ நடிகருக்கிடையே வந்து இந்த டிஸ்ட்ரிபியூஷன் லெவலில் கூட போட்டி நடக்குதா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு ஒரு Rajinikanth படம் கோயம்புத்தூர் ஏரியாவில் இவ்வளோ விலை வித்துச்சுன்னா உடனே அடுத்து ஒரு Vijay படமோ இல்லை ஒரு அஜித் படமோ அதை விட நம்ம படம் அதிகமாக விற்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு போட்டி இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
இல்லை, போட்டியெல்லாம் ஒரு காலத்தில் இருந்தது. ஆனால் இப்போ போட்டியெல்லாம் இல்லை. ஏன்னா நடிகர்களே இதுக்குள்ளே வந்து என்ன நடக்குதுன்னு தெரியாமல் அவங்களாம் அவங்கள ஒரு படம் ஓடும், நாலு படம் ஃபெயிலியர் ஆகும், அதை பற்றி கவலைப்படாமல் அவங்க சம்பளத்தையும் இதையும் ஏற்றிக்கிட்டு போகிறாங்க. இன்றைக்கி உள்ள சிஸ்டம் சேட்டலைட்டு டிஜிட்டல் கம்ப்ளீட்டாக இதாகி போச்சு. இன்றைக்கி தேட்டரிக்கல் நம்பி தான் படங்களே இருக்குது. ஆர்டிஸ்டாக இருந்தாலும் சரி, தயாரிப்பாளராக இருந்தாலும் சரி, டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்தாலும் சரி, தேட்ரிக்கல் வருமானத்தை வச்சு தான், தேட்ரிக்கல் கலெக்ஷனை வச்சு தான் இன்றைக்கி தொழிலே இயங்க முடியும். அந்த மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி தேட்ரிக்கல் தான் நல்லாவும் இருக்குது. அதனால் அதில் வந்து ஒரு தன்னைத்தானே பெருமைப்படுத்திக்கிறதுல அதில் ஒன்றுமே கிடையாது. அது என்ன, ஒரு படம் நல்லாயிருக்கும், நல்ல வசூலாக இருக்கும், எதிர்பார்க்காத அளவுக்கு வசூலாக இருக்கும். அதே அந்த வசூலை வச்சு அடுத்த படம் பண்ணும்போது அதே ரேஞ்சு ரேஞ்சு வச்சு அந்த ரேட்டை பிரித்து அவங்க ஒவ்வொரு ஏரியாவுக்கும் கொடுக்கும்போது அடுத்த படம் ஃபெயிலியர் ஆகும்போது பய மிக ஆவரேஜும் கூட இருக்காது, ஃபிலோ ஆவரேஜாக வந்துடும்.
இப்போ நீங்கள் வந்து வெளியிட்ட திரைப்படங்கள் நீங்கள் வந்து பெரிய நஷ்டத்தை சந்திச்சிருந்தீங்கன்னா அந்த தயாரிப்பு நிறுவனமும் இல்லை அந்த சம்மந்தப்பட்ட கதாநாயகனோ உங்களுக்கு ஏதாச்சும் திருப்பி பண்ணியிருக்காரா? எது சமீபத்தில் என்ன படங்கள் நடந்திருக்கா அந்த மாதிரி?
இல்லை, அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் நமக்கு இது தனிப்பட்ட முறையில் எனக்கு எதுவும் நடந்தது கிடையாது.
அதுபோல் இதில் வந்து அத்தி பூத்தது போல் நடக்கும். உதாரணத்துக்கு பிளடி பக்கரில் நெ நெல்சன் கூப்பிட்டு அந்த டிஸ்ட்ரிபியூட்டருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இது பண்ணாப்புல. அடுத்த படம் கூட எதுவுமே பண்ணல. இப்போ நானே கேம் சேஞ்சர் பண்ணிரு, பெரிய லாஸு தான். நான் யார்கிட்டையுமே எந்த இதுவுமே எதுவும் பண்ணல, ரிக்வஸ்ட்டு தான் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனால் அது உடனடி நிவாரணம்லாம் கிடைக்கிறது கஷ்டம். தொழில் பண்ணும்போது நம்ம தான் பார்த்து பண்ணணும். அது அப்படி ஒரு நெருக்கடியில் இருக்கிறோம், அவ்வளவுதான்.
விவேகம் படத்துக்கு எதை கொடுத்தாங்க கேள்வி, அது இல்லை கொடுக்கலையா சார்?
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் கொடுக்கல. அது எனக்கு கொடுக்கல.
ஆனால் கொடுத்தாங்க சில ஏரியாக்கள் மட்டும்
ஆமாம், சில ஏரியாவுக்கு கம்பெனி கொடுத்தாங்க, ஆனால் எனக்கு கொடுக்கல. அதனால் ஒன்று நான் அவங்க அந்த கம்பெனியோட அதுக்கப்புறம் படங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். இப்போயும் நல்ல ஒரு உறவோடு தான் இருக்கிறேன் அந்த கம்பெனியோட.
சார். இப்போ நீங்களே வந்து சொல்கிறீங்க படம் வந்து லாஸ் ஆகிடுச்சு, ஆனால் அந்த அந்த தயாரிப்பு நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கோடி வசூலாச்சு, அவ்வளோ கோடி வசூலாச்சு போஸ்ட் கட்டுறாங்க. நீங்கள் இதை எப்படி பார்ப்பீங்க? இங்கே நான் எடுத்து படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ண நாங்கள் படம் நஷ்டத்தில் உட்காந்துருக்கேன், நீங்கள் என்ன ஏன் இவ்வளோ போஸ்ட் அடிச்சு விட்றீங்களேன்னு?
அவங்க விளம்பரம் பண்ணும்போது அது சேர்த்து தானே ஒரு பத்து பேர் சேர்த்து வந்தோன்னா அது நமக்கு தானே வரும், நஷ்டத்தில் குறையும், அவ்வளவுதான். அதை நம்ம போடக்கூடாதுன்னு நம்ம சொல்லக்கூடாது.
இல்லை சார், இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு பத்து கோடி ரூபாய் கொடுத்து ஒரு கோயம்புத்தூர் ஏரியாலையோ இல்லை மதுரை ஏரியாலையோ ஒரு படத்தை நீங்கள் ரிலீஸ் பண்ணும்போது நீங்கள் வந்து அஞ்சு கோடி ரூபாய் ஷேர் வந்துருக்கு, மீதி அஞ்சு கோடி ரூபாய் லாஸ்ன்னு நீங்கள் ஒரு பக்கத்தில் உட்காந்துருந்தீங்கன்னா அங்கே தயாரிப்பு நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வசூல், இந்த விண்ணை தாண்டி வசூல் போடுறாங்கல்ல. இப்போ நீங்கள் அப்போ நீங்கள் எப்படி யோசிப்பீங்க சார், நான் இங்கே நஷ்டத்தில் உட்காந்துருக்கேன், நீங்கள் என்ன சார் எனக்கு என்ன பண்ணுங்கன்னு கேட்பீங்களா?
இல்லை, அவங்க தனிப்பட்ட முறையில் நம்ம இது பண்ணுறது இல்லைல்ல, அது ஒட்டுமொத்த ஆடியன்ஸுக்காண்டி தானே அந்த இது பண்ணுறாங்க. இவ்வளவு வசூல் அவ்வளவு வசூல்னா இப்போ படம் மிகப்பெரிய இருக்குது, படம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி ஆடியன்ஸ் வந்து படம் பார்க்கட்டும், படம் பார்க்க வரட்டும் அப்படின்னு பண்ணக்கூடிய விஷயம் தான். அது ஒரு ஒரு விளம்பர யுக்தி தான்.
இப்போ நடிகர்களே பார்த்தீங்கன்னா நடிப்பையும் தாண்டி இந்த வியாபார ரீதியாகவும் நிறைய பேர் வந்து உள்ளே வர்றாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, வசூல் கணக்கெல்லாம் அவங்களே போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு காலத்தில் வந்து இந்த தயாரிப்புக்கும் விநியோகஸ்தர் திரையரங்கு இந்த மூணு பேர் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். இன்னும் சொல்லப்போனால் படத்தில் உள்ள எடிட்ரு, கேமராமேனு இவங்க எல்லாமே வசூல் கணக்கு போட ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ சமூக வலைத்தளங்களில். இந்த நிகழ்வுல நீங்கள் எப்படி பார்ப்பீங்க
அது சோசியல் மீடியாவோட பவர், வேறு ஒன்றுமே இல்லை. காலையில் எழுந்துச்சோன்னா நாலு பேருக்கு ஒரு தகவல் தெரியறதுக்கு ஒவ்வொரு ஏரியாவுக்கும் கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்டு அவங்களா அவங்க அவங்களா இது பண்ணி அதை போட்டுக்கிறாங்க. அது சோசியல் மீடியா இப்போ உள்ள காலகட்டம் தான் நாலஞ்சு வருஷத்தில் அதோடைய வளர்ச்சி வந்து சோசியல் மீடியாவில் அது ஈஸியாக ஆடியன்ஸுக்கோ எல்லாருக்கும் பப்ளிக்கு தெரிய ஆரம்பிக்குது, அவ்வளவுதான். அது யார் முன்னாடி போடுறாங்கிறதுலேயே எங்கள் பிரச்சனை வருது சோசியல் மீடியாக்குள்ளேயே. அதை ஹேண்டில் பண்ணுற அந்த நண்பர்கள் வந்து இந்த தகவலை யார் முன்னாடி போடுறது அப்படிங்கிற போட்டி அவங்களுக்குள்ளேயே இருக்குது. அப்போ வந்து அவங்க கூடுதலாகவும் இருக்கும், உண்மையாகவும் இருக்கும், உண்மைக்கு புறம்பாகவும் இருக்கும்.
சார்? நீங்கள் இதுவரை எத்தனை படங்கள் சார் வெளியிட்டிருக்கீங்க தமிழகத்தில்?
அது ஒரு முந்நூறு படங்களுக்கு மேலே இருக்கும். ஒரு பதினஞ்சு வருஷமாக இதே இதில் தான் இருக்கிறோம்.
நீங்கள்
அதனால் அது இங்கிலீஷ் படங்கள், ஹிந்தி படங்கள், தமிழ் படங்கள், தெலுங்கு எல்லா மொழி படங்களும் இது பண்ணியிருக்கிறேன்.
நீங்கள் வெளியிட்ட படங்களேயே இந்த படம் நான் எதிர்பார்க்காத ஒரு பெரிய வெற்றி பெற்றதுன்னா எந்த படத்தை சொல்லுவீங்க?
அது மீசை முறுக்கு
எதிர்பார்க்காத ஒரு பெரிய வெற்றி.
எதிர்பார்க்காத ஒரு ஃபஸ்ட்டு நியூ ஆர்டிஸ்ட்டாக ஹிப்ஹாப் ஆதி இது பண்ணி சுந்தர் சி ப்ரொடக்ஷனில் அதை போய் ஒரு எம்ஜிக்கு வாங்கி அது ஒரு மிகப்பெரிய இது பெரிய ஓப்பனிங்கு. நான் என்னாலேயே அதை நினச்சி பார்க்க, இப்போ நினச்சி பார்த்தா கூட அப்படி ஒரு விஷயம் அமையுமாங்கிறது கஷ்டம். படங்கள் ஜெயிச்சிருக்கோம், கிராஜுவலாக ஓடி ஜெயிச்சிருக்கோம், நல்ல படங்கள் இதாகி ஜெயிச்சிருக்கோம். ஆனால் எடுத்த எடுப்புலேயே காலேஜ் ஷோவிலேயே எட்நூறு பேர், ஆயிரம் பேர், அறநூறு பேர், நானூறு பேர் ஊருக்கு தகுந்த ஸ்டண்ட்டோட ஓப்பனிங் இருந்த படம் மீசைய முறுக்கு, மறக்க முடியாத படம் படம்.
அதே மாதிரி நீங்கள்
அதே போல் சுந்தர் சீட்டை எனக்கு அத்தனை படங்களுமே எனக்கு லாபமான விஷயங்கள் தான். அவர் ராசியான ஆளும் கூட லாபமான விஷயங்கள் சுந்தர் சி சார் மூலியமாக எனக்கு அந்த நிறுவனத்தோட ரொம்ப இது.
அதே மாதிரி வந்து நீங்கள் பெரிதும் எதிர்பார்த்துருப்பீங்க, இந்த படம் சபையாக நம்ம லாபம் சம்பாதிக்கலாம் அப்படி எதிர்பார்த்து, ஆனால் மண்ணை கவ்விய படம்னு எதனா இருக்கா?
அது இந்த லாஸ்ட்டாக ரிலீஸ் பண்ண அந்த படம் தான். ரொம்ப நம்பிக்கையாக இருந்தேன். பொங்கலுக்கு ஒரு அஜித் படம் வரல, மிகப்பெரிய நமக்கு ஒரு வெற்றி இருக்கும், பத்து நாள் லீவ் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஓவர் கான்ஃபிடண்ட்டாக இருந்தது இந்த ஒரு படத்தில். சில படங்கள் எனக்கே தெரியும், அது ஒரு கமிட்மெண்ட்டுக்கான கூட நம்ம பண்ணிவிடுவோம். ஒரு ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்க கம்பெனியில் போய் மீண்டும் விடக்கூடாதுன்னு சொல்லி அந்த படத்தை பண்ணிவிடுவோம். அது ஃபெயிலியர் ஆகும் கொஞ்சம் அப்படி இப்படிங்கிறது நமக்கு ஓரளவு தெரியும், ரிலீஸ் டயத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும், ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடியே. ஆனால் ரொம்ப எதிர்பார்த்தது இந்த லாஸ்ட்டாக வந்த கேம் சேஞ்சர் தான் நம்மளை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண படம்.
பெரும்பாலும் வந்து இப்போது பழைய தயாரிப்பாளர்கள் ஏவிஎம்மாக இருக்கட்டும், ஒரு மதர்லேண்ட் பிக்சர்ஸ், ஒரு சூப்பர் குட் ஃபிலிம்ஸ், ஒரு விஜயா ப்ரொடக்ஷன்ஸ், இந்த மாதிரி பல நிறுவனங்கள் இருக்குது. லக்ஷ்மி மூவி மேக்கர்ஸ்ன்னு சொல்லிகிட்டே போகலாம். இந்த நிறுவனங்கள்லாம் இன்றைக்கி வந்து படம் எடுக்க முற்படுறது வர்றதே கிடையாது. காரணம் என்னென்னா, ஹீரோவுடைய சம்பளத்தை இப்போ கொடுத்து நம்மளால் கட்டுப்படி ஆகாது அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கில் தான் வர்றாங்க. ஆனால் பல ஹீரோக்களுக்கு வந்து சொந்தமாகவே தயாரிப்பு நிறுவனம் வச்சுருக்காங்க. ஏன்னா வந்து அவங்களே தயாரிச்சுக்கிட்டாங்கன்னா ஓடிடி, டெலிவிஷனு, ரீமேக் இந்த மாதிரி பல விதமான விதத்தில் பணம் வர்றதுனால நம்ம எதுக்கு மற்றவங்களுக்கு பண்ணணும், நம்மளே சொந்த பேனரில் பண்ணிக்கலாமேன்ற ஆசையில் தான் இன்றைக்கி எல்லா ஹீரோவுமே வந்து பேனர் ஆரம்பிச்சிட்டாங்களா? இன்றைக்கி அப்படி தான் நிலைமை இருக்கா
இல்லை, அப்படி கிடையாது. முன்னாடி இருந்த ஆரோக்கியம் இப்போ கிடையாது. இன்றைக்கி வந்து படத்தை எடுத்தாங்க கூட ரிலீஸ் பண்ணுறதுக்கு இன்னொரு நிறுவனத்தில் கொண்ட ஒட்டுமொத்தமாக கொண்ட ஒப்படைச்சிட்டு வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் அது நிறையா ஒரு முதலீடுகளுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இருக்கிறதுனால தான் நிறைய பழமையான நிறுவனங்கள்லாம் ஒதுங்கி இருக்கிறது. இப்போ உள்ள காலகட்டம் நமக்கு சரியாக வராது, இவங்களோட போய் போட்டி போட்டுக்கிட்டு இது பண்ணிக்க முடியாது. முன்ன இருந்த மரியாதைக்குரிய தன்மையோடு இப்போ யாரும் தொழிலை பயபக்தியோடு அணுகிறது கிடையாது. ஒரு ஹீரோவுக்கு கால் சீட்டு ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம், அஞ்சு வருஷம் அட்வான்ஸ் கொடுத்துட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் அந்த நேரத்தில் ஒரு பஞ்சாயத்து பேசி சம்பளத்தை உயர்த்துறதும் குறைக்கிறதும் இப்படியான ஒரு சிஸ்டமே ஒரு ச ஒரு பே இதுவாக இல்லாமல் இருக்கிறதுனால நிறையா பழைய நிறுவனங்கள் வர்றதில்லை.
சார்? இறுதியாக ஒரே ஒரு கேள்வி. இப்போ சமீப காலமாக இந்த டிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பெருசாக பார்க்க முடியல. ஏன்னா ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிபியூட்டர் தான் வந்து ஒரு படத்தை வாங்கி இந்த பெட்டியை தூக்கிட்டு போகிறதுலேருந்து கொண்டு போகிறது அந்த அளவுக்கு வந்து ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும் சினிமா துறையில் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் இப்போ பார்க்க முடியல. அதே மாதிரி தமிழ்நாட்டில் குறைந்தபட்சம் எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு மூவாயிரம் தேட்டர்னு இருந்தது, ஸ்க்ரீன்ஸ் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி நூறு ஸ்க்ரீன் தான் இருக்குது. இது வளர்ச்சியா இல்லை வீழ்ச்சின்னு நினைக்கிறீங்களா?
வளர்ச்சியாக வீழ்ச்சியாங்கிறத விட இன்றைக்கி டிக்கெட் ரேட்டு அது இதெல்லாம் இது பண்ணும்போது ஒரு படங்கள் வந்து மூணு நாலு வசூலே போதுங்கிற மாதிரி சூழ்நிலை மாறி போச்சு. அடுத்து எல்லா தேட்டர்லையும் படங்களை போட்டு ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் படங்கள், ஒரு Vijay படம் வருது, ஒரு அஜித் படம் வருதுன்னா கம்ப்ளீட் தேட்டரில் இந்த ஒரு படம் தான் வருது, ஒரே நாளில் அந்த படம் மட்டும் தான் ரிலீஸ் ஆகுது. அப்படிங்கும்போது அப்படி அது ரொட்டீனாக போயிட்டுருக்குது. வளர்ச்சின்னு சொல்ல முடியாது, அதே சமயத்தில் வீழ்ச்சின்னு சொல்ல முடியாது. ஏன்னா தேட்டர் சைடும் நிறைய ப்ராப்ளம், படம் ஃபிட் பண்ண முடியலைன்னா அவங்களுக்கும் சிரமங்கள் நிறையா வந்துடுது. அதனால் நம்ம எதையுமே சொல்ல முடியாது. இது காலப்போக்கில் தான் அப்படியே சரியாகி போகும்.
Sir, thank you very much sir. நம்ம தொடர்ந்து பயணிப்போம். Thank you very much sir.
ரொம்ப நன்றி.
Capstone Holidays Singapore, Malaysia, Andaman, Delhi மற்றும் பல வெளிநாடுகளுக்கு இவங்க டூர் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. Airport pickup and drop, stay, sightseeing இப்படி ஸ்டார்ட் டு எண்ட் வரைக்கும் எல்லாமே பக்காவா பண்ணி தராங்க. இந்த கோடை விடுமுறைய உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணணுமா? அப்ப எதுக்கு வெயிட்டிங்? சூஸ் பண்ணுங்க நம்ம Capstone Holidays. இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.